எம்பெருமான் முருகனை வழிபட்டால் கெட்டுப்போனவர் எவரும் இல்லை. முருகனை வழிபட்டால் நம் வாழ்வில் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. முருகா, வடிவேலா, கந்தா அப்படின்ட்டு நம்ம வழிபடக்குள்ள அந்த குழந்தை வேலன் நம்மக்கிட்ட ஓடோடி வருவான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, வேல் பிடித்த முருகனின் கால் பிடித்து நாம் உயர்வோம் அப்படின்ற ஒரு கூற்றே இருக்குது. இந்த முருகனை ஓம் சரவண பவ அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபடுவோம். இதே மந்திரத்தை ஆறு வகையாக நம்ம வந்து சொல்லுவோம். சரவண பவ, ரஹண பவச, ஹனபவசர, நபவசரஹ, பவசரஹண, வசரஹணப. இந்த மந்திரத்திற்கு என்ன பொருள், இந்த மந்திரத்தை நம்ம கூறி வந்தால், ஜபித்தி வந்தால் என்ன பொருள் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். சரவண பவ, சர்வ வசீகரம் உண்டாகும். ரஹண பவச, செல்வமும் செல்வாக்கும் பெருகும். ஹனப வசர, பகை பிணி நோய்கள் பறந்தோடும். நபவசரக, எதிர்ப்புகள் நீங்கும். எதிரிகளாக உண்டாகும் தொல்லைகள் நீங்கும். பவச ரஹண, இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவன்களும் நம்மை விரும்பும். வசரஹனப, எதிரிகளின் சதி, அவர்களால் வரும் தீமைகள் யாவும் செயலற்று போகும். அதனால் இந்த ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி அது மூலியமாக வரும் இந்த ஆறு மந்திரத்தை நம்ம வந்து சொல்லி வரக்குள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நம்மை வந்து நன்மைகள் வந்து சேரும், அடைந்தே தீரும் அப்படின்றது தான் நம்பிக்கை. இந்த ஒரு ஆறு மந்திரத்தை ஆறு தடவை சொன்னாலே கந்த சஷ்டி கவசத்தை படித்ததற்கு சமம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் தான் இந்த சரவண பவ.